டாக்ட்ரின் ஆஃப் மார்ஷல்லிங்க்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு டாக்ட்ரின் பார்த்தீங்கன்னா doctrine of subrogation. Doctrine of சப்ரோகேஷன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தவர் அடமான உரிமையை தான் பெறுதல். என்ன அருமையான ஒரு தமிழாக்கம் பாருங்க. அடுத்தவரின் அடமான உரிமையை தான் பெறுதல். யாரோ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அடமானம் வைக்கப்பட்டிருக்க அந்த நபர் மார்க்கேஜி, அவருடைய உரிமையை இன்னும் ஒருவர் பெறுகிறார். ஸோ மூன்றாம் நபர் தலையிட்டு அந்த ரைட்ஸை அவர் வாங்கிக்கிறாருன்றது தான் டாக்ட்ரைன் ஆஃப் சப்ரோகேஷன். இந்த இந்த கான்செப்டை உங்களோட நினைவில் நிறுத்திக்கிங்க. இந்த கான்செப்ட் இன்னும் தெளிவாக புரியணும்னா மொத்தம் மூணு டாபிக் நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். ஒன்று மார்க்கேஜ் அப்படின்னா என்னன்றது தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் மார்க்கேஜர்னா என்னன்றதை தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் மார்க்கேஜினா என்னன்றதை தெரிஞ்சுக்கணும். இதற்கு முன்னாடி டாக்ட்ரைன் ஆஃப் மார்ஷல்லிங்கில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, இருந்தாலும் ஒரு வாட்டி சொல்லிடுறோம். மார்க்கேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடமானம் அப்படின்னு அர்த்தம். ஸோ அடமானம் சம்பந்தப்பட்ட விவகாரங்களை கையாளுகிறது இந்த டாக்ட்ரைன் ஆஃப் சப்ரோகேஷன். ஒரு டாபிக் முடிஞ்சுது. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மார்க்கேஜர் அப்படின்னா மார்க்கேஜர் இந்த இடத்துல பாருங்க, X is the property owner. அவருக்கு நேராக ஒரு அம்புக்குறி போட்டு மார்க்கேஜர்னு போட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி ஓனரை தான் நம்ம மார்க்கேஜர்னு சொல்ல போகிறோம். இந்த மார்க்கேஜ் என்ற ஒரு கான்செப்டுக்கு அண்டரில் அவருக்குண்டான கான்செப்ட் அடமானம் வைத்தவர், அவருடைய சொத்தை அடமானம் வைக்க போகின்ற நபர் சொத்தின் உரிமையாளர்னு அவரை சொல்லலாம். அதுக்கப்புறம் கடன் பெற விழைபவரை, இந்த மூன்று கான்செப்டில் இருக்கக்கூடிய அந்த நபர் மார்க்கேஜர்னு சொல்லப்படுது. அதுக்கடுத்தது மார்க்கேஜினா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்க, ஏபிசி is a mortgagees அப்படின்னா யார் அப்படின்னு பார்த்தோம்னா அடமானம் பெற்றவர். எதை அடமானம் பெற்றவர்? எக்ஸு கிட்ட இருந்து, அதாவது எக்ஸு கிட்ட பணத்தை கன்சிடரேஷனாக கொடுத்துட்டு, அடமானத்திற்கு உண்டான பணனை பணத்தை கன்சிடரேஷனாக கொடுத்துட்டு எக்ஸுடைய டைட்டிலை தன் தன் வசம் வைத்திருப்பவர் பேர் தான் மார்க்கேஜிஸ். அதாவது அவருடைய சொத்துடைய பெயர் வந்தத்துல மாறிடும், மார்க்கேஜ் நேமில் மாறிடும். இவர் எப்போ இந்த பணத்தை கொடுக்குறாரோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கேஜ் வந்து மார்க்கேஜருக்கு அந்த நேமை மாற்றி கொடுக்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா கான்செப்ட். இதெல்லாம் மார்க்கேஜர் அண்ட் மார்க்கேஜிஸ் ரைட்ஸில் வந்துடும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் சொத்தை அடமானத்திற்காக தன்வசம் வைத்திருப்பவர். ஸோ இதை தான் நம்ம இந்த இடத்துல பார்த்தோம். அவருடைய சொத்தை பார்த்தீங்கன்னா அடமானத்திற்காக இவர் பெயரில் மாற்றி கொள்ளும் உரிமை இவர் பெற்றிருக்கிறார். கடன் கொடுத்தவர், எக்ஸுக்கு கடன் கொடுக்கக்கூடிய நபரை நம்ம மார்க்கேஜின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மூன்று விவகாரங்கள் புரிஞ்சிச்சுன்னா டாக்டரின் ஆஃப் சப்ரோகேஷன் கிடையாது, இந்த மார்க்கேஜ்ன்ற கான்செப்டே ஃபினிஷ் ஆகிடும். நடுவில் நடுவில் சில கண்டிஷன்ஸ் மட்டும் நீங்கள் உங்களுடைய நினைவில் வச்சுக்கிட்டா போதும். இப்போ நம்ம எக்ஸாக்டாக எதுக்கு வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டரின் ஆஃப் சப்ரோகேஷனுக்கு வரோம். அடுத்தவர் அடமான உரிமையை தான் பெறுதல்னு சொல்லியாச்சு. இந்த இடத்துல எக்ஸ் is a property ஓனர்னு சொல்லியாச்சு, ஏபிசி is a மார்க்கேஜின்னு சொல்லியாச்சு. இது இல்லாமல் இந்த இடத்துல பாருங்க டி is a சப்ரோகேஷன்னு சொல்லியாச்சு. யாரு டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வரைபடம் நம்மளுக்கு உதவியாக இருக்கும் அதை புரிஞ்சிக்கிறதுக்கு. ஏ வந்து மார்க்கேஜி அமௌண்ட்டாக ஒரு டென் தௌசண்ட் கொடுத்து டைட்டிலை தன்வசம் வச்சுட்டு இருக்காரு. பி பார்த்தீங்கன்னா அதே மார்க் அதே டாக்குமெண்ட்டை அந்த இடத்துல ஒரு கொஸ்டின் வரும், ஒரே ஒரு டாக்குமெண்ட்டை பல முறை அடமானம் வைக்கலாமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆயிடுச்சுன்னா வைக்கலாம் அப்படின்றது தான் பதிலாக இருக்குது. அது அக்காலகட்டத்தில் செல்லுபடியாச்சு. ஏன்னா அக்காலகட்டத்தில் வந்து பணம் பார்த்தீங்கன்னா பலரிடம் அப்படி ஒரு மாதிரி பரவலாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பேங்கர்ஸ்கிட்டையும் பணம் நிறைய இருக்குது, யாரும் மார்க்கேஜ் வைக்கிறதுக்கு தான் ஆள் இல்லாமல் தவிச்சிட்டு இருக்க காலகட்டமாக மாறிப்போச்சு. ஸோ அதனால் மார்க்கேஜ் அப்படின்ற ஒரு கான்செப்டில் ஒரு சொத்தை பல பேருக்கு அடமானம் வைக்கலாமான்னா வைக்கலாம் அப்படின்னு சொல்லுது. அதில் தான் இத்தனை பேர் அரியாயிருக்கிறாங்க. இதில் ஒரே ஒரு கண்டிஷன்ஸ் மட்டும் சொல்கிறாங்க. அடுத்தவர் இப்போ ஏ கிட்ட மார்க்கேஜ் வச்சாச்சு இல்லைங்களா, பி கிட்ட வைக்கும்போது ஏ கிட்ட ஒரு கன்சென்ட் வாங்கணும்னு சொல்கிறாங்க. இந்த கிரெடிட்டார் சம்பந்தப்பட் சம்மதித்தால் மட்டுமே பி கிட்ட நீங்கள் அடமானம் வைக்க முடியும். சரி, இப்போ இவர்கிட்ட டென் தௌசண்ட் வாங்கியாச்சு, எனக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா தேவைப்படுதுன்னா ஏ கொடுப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏ கிட்ட இருந்தால் கொடுப்பாரு, இல்லைன்னா அடுத்தவரை கை காமிச்சு விடலாம் அப்படின்றது தான் மார்க்கேஜில் வரக்கூடிய one of the main conditions. So அடமானம் வைக்கலாம் அப்படின்றது பதிலாக அந்த இடத்துல பதிய வச்சுக்கிங்க. மறுபடியும் நம்ம டாக்டரின் ஆஃப் சப்ரோகேஷனுக்கு வரோம். ஏ கிட்ட டென் தௌசண்ட் வாங்குறாரு, அடுத்தது பி கிட்ட ஃபைவ் தௌசண்ட் வாங்குறாரு, சி கிட்ட ஒரு த்ரீ தௌசண்ட் வாங்குறாரு. இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா ஒரு அரேஞ்ச்மெண்ட் ஆஃப் மார்க்கேஜிஸ் ஏபிசி. இப்போ டி is a subrogation சொல்லியாச்சு. இப்போ டி என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா கையில் ஒரு ஒரு ஃபிஃப்டீன் தேர்ட்டீன் தௌசண்ட் வச்சிருக்காருன்னு வச்சுக்கங்களேன். தேர்ட்டீன் தௌசண்ட் கையில் வச்சுட்டு இருக்காரு. மூணு ஏழு மாதிரி இருக்கா, ரைட். இப்போ டி கிட்ட எவ்வளோ இருக்குது, தேர்ட்டீன் தௌசண்ட் இருக்குது, ப்ளஸ் டேக்ஸ், அதாவது இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய வரியும் இருக்குன்னு வச்சுப்போமே. அதாவது வரின்னு சொல்லக்கூடாது இல்லையா, அதை இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் இல்லையா, ரைட்டு. இப்போ டி என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸு கிட்ட போயிட்டு நான் உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை மார்க்கேஜ் வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுது. ஸோ எக்ஸுக்கு பணம் தேவைப்படுது இந்த இடத்துல, டியை உள்ள இன்க்ளூட் பண்ணிக்குது. இந்த இடத்துல ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுது. யாரை யாருன்னா சியையும் பியையும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுது. இவங்களுக்கு உண்டான பணம் வந்து இந்த இடத்துல செட்டில்மெண்ட் ஆகுது. அதாவது இவருக்கு ஒரு மூவாயிரம் கொடுத்துட்றாங்க வித் இன்ட்ரெஸ்டோடைய, இவருக்கு ஒரு அஞ்சாயிரம் கொடுத்துட்றாங்க வித் இன்ட்ரெஸ்டோடைய, மொத்தம் பதிமூணாயிரம் வச்சுப்போமே வித் இன்ட்ரெஸ்டோட வருதுன்னு வச்சுப்போம். கொடுத்துட்டு டி ஆட்டோமேட்டிக்காக எந்த இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பி என்கின்ற இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகுது. ஸோ பிஓ பியுடைய சியுடைய அடமான உரிமையை இப்பொழுது டி பெறுகிறது அப்படின்றது தான் டாக்டரைன் ஆஃப் சப்ரோகேஷன். இதை தான் பார்த்தீங்கன்னா section ninety two of transfer of property act in eighteen eighty two define பண்ணி சொல்லுது. இதில் ஒரு சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு டாக்டரைன் ஆஃப் சப்ரோகேஷன் புரிஞ்சிச்சுன்னா போதும், அந்த கண்டிஷன்ஸை ஜஸ்ட் ஒரு ரீடு மட்டும் பண்ணுங்க, மிக எளிமையாக புரிய வரும்.
நம்மளுடைய சேனலை பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு இணைய விருப்பம் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் இணைங்க. இதற்காக தனி வீடியோ போடப்பட்டிருக்கு, எதற்காக வாட்ஸ்அப் குரூப் அப்படின்னு. அதை நீங்கள் பார்த்துட்டு உங்களுடைய பெயர் அண்டு பிளேஸை வந்து எனக்கு என்னுடைய மொபைல் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களை குரூப்பில் ஆட் பண்ணிக்கிறேன். இனி வரும் காலங்களில் அது எந்த வகையில் எதாவது ஒரு வகையில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.